அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வீட்டில் இறந்து போனவர்களுடைய படத்தோட உயிருடன் இருப்பவர்கள் படம் இருந்தால் அதை வீட்டில் மாட்டி வைக்கலாமா? இதுதான் இன்றைய ஆடியோ பதிவின் கேள்வி. ஒரு சகோதரர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. இதற்கு பதில் தருவதற்கு முன்பாக ஒரு தகவல். உங்கள் குலதெய்வத்தின் அருளை நீங்கள் பெறுவது எப்படி, உங்கள் குலதெய்வத்திற்கு கலசம் கட்டுவது எப்படி, குலதெய்வத்தினுடைய கோபத்தையும் சாபத்தையும் போக்குவது எப்படி, வீட்டிற்குள் வரவழைப்பது எப்படி என்பதை சொல்லித்தரும் 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்புக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். இறந்து போனவருடைய படத்தை வீட்டில் மாட்டி வைத்தால் நாம் என்ன பண்ணுவோம்? அந்த படத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொட்டு வைப்போம், அந்த படத்துக்கு மாலை போட்டு வழிபாடு செய்வோம். இப்போ இறந்து போனவருடைய படத்தோட உயிருடன் இருப்பவருடைய படம் இருந்தால் எப்படி இந்த வழிபாட்டை செய்வீங்க? செய்ய முடியாது இல்லையா? எனவே இறந்து போனவருடைய படத்தோட உயிருடன் இருப்பவருடைய படம் இருந்தால் அதை வீட்டில் மாட்டி வைக்கக்கூடாது. சாமி நினைவுக்காக வச்சுக்கிறேன் அப்படின்னா நினைவுக்காக நீங்கள் வைக்கிறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் வீட்டில் சுவற்றில் மாட்டி வச்சிங்கன்னு சொன்னால் அது தேவையற்ற தோஷங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.